ஃபோர்டு நிறுவனம் இந்திய சந்தைக்கு மீண்டும் திரும்புவது குறித்து இறுதி முடிவு தாமதமாவதாக வதந்தி பரவிய நிலையில் அந்நிறுவனம் இதை மறுத்துள்ளது. சென்னை மறைமலை நகர் ஆலையில் உற்பத்தியை துவங்க வேலைகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ளது. உலக சந்தைக்கான உற்பத்திக்கு சென்னை ஆலையை பயன்படுத்துவதில் உறுதியாக உள்ளோம். எப்போது உற்பத்தி துவங்கும், எந்த வகையான கார்கள் உற்பத்தி செய்யப்படும் என்பன உள்ளிட்ட விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும். தொடர்ச்சியான ஆதரவுக்கு தமிழக அரசுக்கு நன்றி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும் என்று திருச்சியில் உள்ள நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பதினெட்டு வயது மேற்கு வங்க சிறுமி ஆட்டோவில் கடத்தி பாலியல் துன்புறுத்தல் செய்த வழக்கில் இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் ஒருவரை தேடும் பணியில் தனிப்படை காவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுமி சேலத்தில் பணிபுரிந்து வரும் நிலையில் மாதவரத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு பேருந்து மூலம் வந்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து மாதவரம் செல்லும் பேருந்துக்காக அவர் இரவு காத்திருந்தார். அப்போது சிறுமியை வலுக்கட்டாயமாக ஆட்டோவில் ஏற்றிய சிலர் ஓடும் ஆட்டோவில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். தாம்பரம் அருகே ஆட்டோ சென்று கொண்டிருந்த போது சிறுமியின் அலறல் சப்தம் கேட்டு காவல்துறைக்கு அருகில் இருந்தவர்கள் தகவல் கொடுத்துள்ளனர். உடனடியாக காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஆட்டோவை துரத்திய நிலையில் அந்த சிறுமியை நடு ரோட்டில் இறக்கிவிட்டு ஆட்டோவில் இருந்தவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடும் பணியில் தாம்பரம் காவல்துறையினர் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் முத்து தமிழ்ச்செல்வம் மற்றும் தயாளன் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர். விசாரணையில் கைது செய்யப்பட்ட தயாளன் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது தெரியவந்துள்ளது. பாங்காக்கிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புள்ளி ஒன்பது கிலோ உயர் ரக பதப்படுத்தப்பட்ட கஞ்சா சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பால் மற்றும் இறைச்சியை முறையாக கொதிக்க வைத்து சமைக்காவிடில் அதிலிருந்து ஜிபிஎஸ் நோயை பரப்பும் பாக்டீரியா உருவாகலாம் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றுகள் காரணமாக உடலில் உருவாகும் ஜிபிஎஸ் பாதிப்பு பல காலமாக சமூகத்தில் இருந்தாலும் அண்மையில் மகாராஷ்டிர மாநிலம் புனேவிலும் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவிலும் அந்த பாதிப்பு தீவிரமாக பரவியது. தமிழகத்தில் ஓரிருவருக்கு அந்த நோய் இருந்தது கண்டறியப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருவள்ளூரைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு கில்லன் பாரோ சிண்ட்ரோம் நோய் இருந்தது கண்டறியப்பட்டது.
தமிழகத்தில் பிளஸ் டூ உள்ளிட்ட வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள நிலையில் அது குறித்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முக்கிய ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்து பரிந்துரைக்க குழு அமைக்கும் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு நேரடியாக செயல்படுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பம் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரத்தில் சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைத்ததற்காக வன்னியர் சமுதாய அமைப்பினர் முதலமைச்சர் மு க stalin உக்கு நேரில் நன்றி தெரிவித்தனர். திமுக தலைமை அலுவலகமான சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இதற்கான சந்திப்பு நடைபெற்றது. நபார்டு வங்கியின் முதன்மை திட்டங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று அனைத்து வங்கிகளையும் நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் நடத்தாவிட்டால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை கெடு விதித்துள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புகளில் உள்ள சிறப்பு துறைகளுக்கான மாதிரி பாடத்திட்டங்களை வகுக்க நிபுணர் குழுவை தேசிய மருத்துவ ஆணையம் அமைக்கவுள்ளது. அதில் இடம்பெற விருப்பமுள்ள தகுதியான மருத்துவ பேராசிரியர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள் என் எம் சிக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரில் ஐந்து பெண்கள் உட்பட ஆறு நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு போலீசில் சரணடைந்துள்ளனர். மியான்மரில் சிறை வைக்கப்பட்டுள்ள ஆங் சான் சூயியின் வீட்டை அந்நாட்டு அரசாங்கம் ஏலம் விட்டது. இருப்பினும் அந்த வீட்டை யாரும் வாங்க முன்வராததால் ஏமாற்றம் அடைந்துள்ளது. வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தையின் நினைவு இல்லம் வன்முறையாளர்களால் தீ வைக்கப்பட்டது. வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி ஐந்து நாள் பயணமாக சீனா சென்றுள்ளார். அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து அவர் பேசினார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் தீவிரமாக ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து வெளியுறவு மந்திரி அறுநூற்று இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்குவதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவை தொடர்ந்து உலக சுகாதார நிறுவனத்தில் இருந்து அர்ஜென்டினாவும் விலகுவதாக அறிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்புக்கு எட்டு புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் டாலர் நிதியை அர்ஜென்டினா வழங்கி வந்தது. இது உலக சுகாதார நிறுவனத்திற்கு கிடைக்கும் நிதியில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று சதவீதமாகும்.